ஒரு பூச்சிக்கொல்லியானது இலக்கு வைக்கப்படும் பூச்சிகளுக்கு ஆபத்தானதாக இருக்க வேண்டும். ஆனால் மனிதன் உட்பட இலக்கு அல்லாத உயிரினங்களுக்காக அல்ல. பெரும்பாலும் பூச்சிக்கொல்லிகள் ஆர்கனோகுளோரின், ஆர்கனோபாஸ்பேட், கார்பமேட்கள் மற்றும் பைரத்ராய்டுகள் மற்றும் களை கொல்லிகள் மற்றும் பூஞ்சை கொல்லிகள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபது முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதுகளில் அறிமுகம் செய்யப்பட்டது. இந்த ரசாயனங்கள் கொண்ட பூச்சிக்கொல்லிகள் விவசாய பூச்சி கட்டுப்பாட்டில் பெருமளவில் பயன்படுத்தப்படுகிறது. பூச்சிக்கொல்லிகளின் ஆரோக்கிய விளைவுகள் பூச்சிக்கொல்லியின் வகையை பொறுத்தது. ஆர்கனோபாஸ்பேட்டுகள் மற்றும் கார்பமேட்டுகள் போன்றவை நரம்பு மண்டலத்தை பாதிக்கின்றன. மற்றவை தோல் அல்லது கண்களை எரிச்சலடைய செய்யலாம். சில பூச்சிக்கொல்லிகள் புற்றுநோய் வர காரணியாக இருக்கக்கூடும். மற்றவை உடலில் உள்ள ஹார்மோன் அல்லது நாளமில்லா அமைப்பை பாதிக்கலாம். இந்த ரசாயனங்களின் பரவலான பயன்பாடு அதிகரிக்க தொடங்கிய நிலையில் மனித மற்றும் பிற உயிரியல் வடிவங்களுக்கும் கொடிய தாக்கங்களை ஏற்படுத்துகிறது. வாழ்ந்து காட்டுவோம் திட்டமானது விருதுநகர் மாவட்டம் சிவகாசி வட்டாரத்தில் உள்ள நெடுங்குளம் கிராமத்தைச் சேர்ந்த இயற்கை விவசாயத்தில் ஆர்வமுள்ள பத்து பெண் விவசாயிகளை ஒருங்கிணைத்து உயிரியல் பூச்சி கட்டுப்பாட்டு முறைகளை பற்றிய பயிற்சி வழங்கப்பட்டது. அந்த பத்து பெண் உறுப்பினர்களை கொண்ட செம்பருத்தி பயோ உள்ளீடுகள் தயாரிப்பு தொழிற்குழு இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. சமூக பண்ணைப்பள்ளி மூலம் தீங்கு விளைவிக்கும் பூச்சிகளை கட்டுப்படுத்த நன்மை பயக்கும் பூச்சிகளை வளர்ப்பது குறித்து உறுப்பினர்கள் அறிந்து கொண்டனர். அத்தகைய நன்மை பயக்கும் பூச்சிகளில் ஒன்று பிராகன் பிரெவிகார்னிஸ் ஆகும். இது தண்டு துளைப்பான் மற்றும் பழம் துளைப்பான் போன்ற தீங்கு விளைவிக்கும் பூச்சிகளை உண்பதால் பயிர் சேதம் மற்றும் விவசாயிகளுக்கு நஷ்டம் ஏற்படுவதை கட்டுப்படுத்துகிறது. உயிரியல் பூச்சி கட்டுப்பாட்டு முறையை பின்பற்றுவதன் மூலம் ரசாயனமற்ற ஒருங்கிணைந்த பூச்சி மேலாண்மை ஊக்குவிக்கப்படுகிறது. பயிர்களை பாதுகாக்க மற்றும் தீங்கு விளைவிக்கும் பூச்சிகளை அழிக்க கிராமத்திற்குள் உயிரியல் பூச்சி கட்டுப்பாடு உள்ளீடுகளை எளிதாக பெற இயலுகிறது. கிராமப்புறங்களில் எழுத்தறிவு பெற்ற பெண்களுக்கு பசுமையான வேலைகள் மற்றும் வணிக வாய்ப்புகளை உருவாக்குதல். மேலும் குழுவின் உறுப்பினர்கள் புதிய உயிரியல் பூச்சி கட்டுப்பாட்டு தயாரிப்புகளை உருவாக்க ஆராய்ச்சி நிறுவனங்களுடன் ஒத்துழைத்து செயல்படுகிறது. தேசிய கரிம உற்பத்தி திட்டம் N P O P, Tamil Nadu வேளாண்மை பல்கலைக்கழகம் T N A U போன்ற பிராந்திய மற்றும் தேசிய சான்றிதழ் நிறுவனங்களிடமிருந்து தயாரிப்புகளுக்கான சான்றிதழ்களை பெற தொழிற்குழு முனைப்புடன் செயல்பட்டு வருகிறது.